ஆ, என்ன வேணும்? நான் வாங்கிட்டு வரேன். பசிக்கிட்டு சாப்பாடு சப்பாத்தி வாங்கிட்டீங்களா? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி, 4 சப்பாத்தி. அவங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்களா? ஆமா, என்ன இதுல தான் ஒரு வாட்டி நான் வாங்கினேன் சாப்பாடு. நான் கேட்டு விடுவேன். ம்.
திருச்சி.
போங்க. ஏன்னா திருநெல்வேலிக்கு ஒரே நேரத்துல 1000 பஸ் நிற்கும். சுத்த வண்டி எனக்கு. என்ன என்ன சுத்த வண்டி எனக்கு. ஆமா,
அதுக்கு முன்னாடி போவோங்க.
அப்படியா?
ஆமா,
திருச்சி எல்லா வண்டியும் போகுமே.
திருச்சி ஒரு ஆள் இறங்கணும் இல்ல?
ஆமா, போட்டு போங்க போங்க, வரேன்.
இறக்கி விடல, ஏறு.
எத்தனை மணிக்கு கிளம்புவோம்?
எட்டும் 10 டிக்கெட் ஏறணும்னு எடுத்துருவேன்.
10
வண்டி காலியை கொண்டு
ஓ, சரி சரி சரி.
மாற மாற திருநெல்வேலி.
திருச்சியா? திருச்சி இறங்க வைப்போம்.
இல்ல, அவங்க திருச்சில இறக்கிக்கலாம்.
ஆ சரி சரி.
உங்க பேக் நீங்களே தானே கொண்டு வந்தீங்க. பேக் எங்க கையில கொண்டு வந்தாங்கல்ல? கையில கொண்டு வந்தாங்கல்ல?
அந்த பாசில கையெழுத்த போட்டு பாருங்க.
ஆ, இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடு
ஒரு ஆளு திருச்சியா?
மேல.
அது ஆமாம், அங்கே இருக்கு.
போய் விட்டு போறாங்க அங்க பார்த்து போயிட்டு.
உட்காரு உட்காரு.
ஒரு சீட்டுக்கு மூணு பேர் உட்காருங்க. ஒரு சீட்டுக்கு மூணு பேர் உட்காருங்க. ஒரு சீட்டுக்கு மூணு பேர்.
உட்காரு உட்காரு உட்காருங்க.
வண்டி ஃபுல்லாயிட்டு அடுத்தவங்கள வாங்க.
நான் அடுத்த வண்டி வந்துருச்சு பாரு.
இன்னொருத்தர் உட்காருங்க.
உட்காருமா, உட்காரு.
எல்லாம் ஒன்னாதான்.
போ, டக்குனு உட்காரு. இங்க வாங்க.
ஆமா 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 ஆமா.
உட்காரு உட்காருங்க.
வா வா பாப்போம். இங்க வா. அம்மா இங்க வா.
அதில் உட்காரட்டும் உட்காரட்டும். ஆ உட்காரு.
கீழ வாமா. அடியா.
என்னாச்சு?
இதுல ஏன்?
பயங்கரமா இருக்கும். வந்தது இல்லையோ?
இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து நிக்கலாம்.
ஹோட்டல்ல வீடியோ நீ எப்ப எடுக்க போறியா?
இதான் நுழைவாயில். உள்ள 200 ரூபா டிக்கெட்டு. ஒரு நாள் ஃபுல்லா தங்கிடலாம்.
எதுல?
குத்து விளக்கு எங்க இருக்கு? தூக்கி சுத்திக்கும்.
சார்.
ஆ, இட்லியா? இட்லி எந்த கடையில் இருக்கு?
நம்ம சப்பாத்தி வாங்கணும்ல, அந்த கடையில இட்லி இருக்குனாங்க.
அப்படியா? இப்போ ஆளுக்கு ரெண்டு நாலு இட்லி. நீங்க நின்னுக்காங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ.
அம்மா கிட்ட கேட்டா ஊருக்கு கிளம்புறதா உங்களுக்கு?
மேல வந்து
சென்னையில ஏர்போர்ட் எங்க இருக்கு?
என் அன்பு சொந்தங்களே, இது என்னோடய ஃபேமிலியை வந்து சென்னைக்கு வரும்போது நான் எடுத்த காணொளி. இது கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இதில் காட்டுறேன் பாருங்கள், ஒரு குத்து விளக்கு எவ்வளோ பெரிய குத்து விளக்காக இருக்குது பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ கேளம்பாக்கம் வந்தேன் ஒரு டைமு, சரி அவசரமாக போயிட்டேன். இப்போ புதுசாக அந்த வீடியோ உங்களுக்காக டெலிகேட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.